அனைவருக்கும் வணக்கம் ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன் இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு சனி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் ராகு பெயர்ச்சி பலன்கள் காண்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவடம் ஜூலை மாதம் ஏழாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வரை ஒரு ஒம்பது மாத காலம் பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கப் போகிறார் ஒம்பது நவகரங்களில் ஏழு நவகரங்கள் ராகு கேது இடபுறமாகவும் எதிர்மறையாக சஞ்சாரம் செய்வார்கள் மேச ராசிக்கு கடந்த மூன்று ஆண்டு காலமாக குடும்பத்திலே இரண்டாவது வீட்டிலே ராகு அப்புறம் ஜென்ம ராசியில் ராகு கடந்த ஒம்பது மாதமாக அயன செய்யன போகஸ்தானத்திலே விரய மோட்சஸ்தானத்திலே புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு சஞ்சரம் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் ராகு வந்து கோச்சாரத்தில் எந்த வீட்டில் அமர்கிறாரோ அந்த வீட்டை வந்து பிரம்மாண்டமாக விரிவுபடுத்தி விடுவார் கோச்சாரத்திலே மூன்று ஆறு பதினோராம் வீடுகளை தவிர மற்ற வீடுகளுக்கு ராக்பவான் சஞ்சாரம் செய்யும்போது விரிவுபடுத்தி விடுவார் அதன் வழியில் கஷ்ட துன்பங்கள் அதிகமாக இருக்கும் மேச ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே புதன் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சரம் சஞ்சாரம் செய்யும்போது கடன் பகை நோய் தைரியம் இல்லாமல் எதையும் வந்து முயற்சி செய்ய முடியாமல் ஒரு குழப்பமான மனநிலையிலேயே ராசி என்பர்கள் கடந்த ஒம்பது மாதமாக உங்களுடைய வாழ்க்கை பயணம் போயிட்டுருக்குது பகல் முழுவதும் உழைத்தாலும் இரவு படுத்து நன்றாக உறங்க முடியவில்லை கவலை கஷ்டங்கள் அதிகரித்து டென்ஷன் கோபதாவங்கள் அதிகரித்து பொறுமை இல்லாமல் எதிர்காலத்தை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள் பனிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகுபவன் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி என்பலுக்கு உபஜயஸ்தானத்திலே வந்து வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார் ராகு நட்சத்திரம் வரை பின்னோக்கி போகும்போது ராகுவும் சனியும் நட்சத்திர பரிவர்த்தனை யோகம் ஏற்படுகிறது சனி பகவானந்து தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதியாக மேச ராசிக்கு வருகிறார் மேசராசியில் சனி வந்து நேசம் அடையக்கூடியவர் எதிர்வரக்கூடிய ஒம்பது மாத காலம் சனி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சலம் செய்யும்போது எந்த மாதிரியான பல நடக்கும் என்பதை இந்த பதியில் காணலாம் நம்முடைய டி செவஞ்சிரஸ் ஸ்டுடியோ யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இருக்கின்ற ஆல்பட்டு நேரத்தீங்க நன்றி மேச ராசிக்கு பனிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சலம் செய்யும்போது இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு அல்லது வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பிரச்சனை உயர அதிகாரிகளால் டார்ச்சர் அல்லது சக தொழிலாளர்களால் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வேலை தொழில் மூலம் நல்ல மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க வருமானத்திற்கு உண்டான வழிவகை உண்டு விவசாயிகளுக்கு மழை நன்றாக பொழிகிறது போட்ட விதை மொழிக்கும் பயிர் நன்கு செழித்து வளரும் இந்த வருடம் வந்து விவசாயிகள் நல்ல மகசூல் பெற போகிறீங்க திருமணம் செய்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனை கணவன் மனைக்குள் ஒத்து போக மாட்டேங்குது டைஸ் பண்ணி பிரிஞ்சாச்சு இரண்டாம் தார திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் அல்லது முதல் திருமணமே நடக்கலை காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது வயதாகி கொண்டிருக்கிறது திருமணம் நடக்குமா நடக்காதானே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு சனி பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் செய்யும்போது உங்களுக்கு வந்து திருமண பாக்கியத்தை கொடுக்குறார் கணவன் மனைக்குள் பிரிந்தவர்கள் காதலர்கள் பிரிந்தவர்கள் நண்பர்களுக்குள் பிரிந்தவர்கள் இனிமேல் வந்து ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புண்டு வெற்றி ஸ்தானாதிபதி நட்சத்திரத்தில் ராகுவான் சஞ்சலம் செய்யும்போது போக சுகத்தை மேசராசி அன்பளுக்கு கொடுக்கப் போகிறார் வெளியூர் வெளியிடம் வெளிநாடு வேலை விஷயமா தொழில் விஷயமா படிப்பு விஷயமா செல்ல வேண்டும் அதற்கு சில பிரச்சனைகள் இருக்கிறது பணப்பிரச்சனையோ விசா போன்ற பிரச்சனையோ அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நீங்கள் வந்து வெளியூர் வெளியிட வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு இருந்து பணம் வரணும் அந்த பணம் வருமா அப்படின்னா வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு பயண அலைச்சல் தீரும் பயண சிக்கல் தீரும் தொலைதூர பயணம் நீண்ட தூர பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு தவறான பழக்க வழக்கம் மது போதை தகாத உறவு இந்த மாதிரி கெட்ட சவகாசங்கள் வழியில் மேசராசி என்பர்கள் கடன் பிரச்சனை வட்டி மேல் வட்டி கட்டி கொண்டிருக்கிறேன் தீராத தொந்தரவுகள் வருது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு சனி நட்சத்திரத்திலே ராகுபவன் செஞ்சிராம் செய்யும்போது கடன் பிரச்சனை குறையும் கடனை கட்டுவதற்கான வாய்ப்புண்டு உண்டு சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகுபவன் செஞ்சிராம் செய்யும்போது நிலபுல ஆஸ்தி அந்தஸ்து உண்டு தந்தை காலத்திற்கு பிறகு புரிய சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்யலாம் அல்லது வீட்டு மனை வீடு கட்டுறது நிலபுல சொத்துக்கள் வாங்குறது இந்த மாதிரி ஆஸ்தி அந்தஸ்து யோகம் ராசி என்பலுக்கு உண்டு செய்வனை மந்திரம் அமானுசிய சக்திகளால் யாரோ செய்வனை வச்சுட்டான் வாழ்க்கையில் ஒரே குழப்பமாக இருக்குது நம்ப முடியாத அமானுசிய சக்திகளால் தொந்தரவுபடக்கூடியவர்களுக்கு அந்த செய்வன சக்தி தான் நிவர்த்தியாக போகிறது செய்வனைக்கு காரகத்துவம் இந்த ராகு தான் மேச ராசியில் கேது பகவானுடைய அசுவுனி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் உள்ளது சுக்கர பகவானுடைய பரணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் உள்ளது சூரிய பகவானுடைய கிருத்திய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உள்ளது காலபுருஷனுக்கு முதல் வீடு செவ்வாய் பகவானுடைய ஆட்சி வீடு ராசியின் குறியீடு ஆடு உறவுகளாலும் நண்பர்களாலும் கடந்தகால சுணக்கங்கள் நீங்கும் ராசியின் குறியீடு ஆடாக இருக்கும்போது இருக்கின்ற விலங்கினத்திலேயே பயமரியாத ஒரு விலங்கு வந்து ஆடுதான் இப்போ உயரமான மேடான பகுதியிலும் போய் அது பில் மேயும் எவ்வளவு பள்ளமாக இருந்தாலும் பயமரியாத ஒரு விலங்கு வந்து ஆடுதான் ராசியில் பிறந்தவர்கள் பயம் அறியாதவர்கள் அசுவனி நட்சத்திர அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாவதாக வரக்கூடியது ராகு திசை இந்த ராகு திசை வரும் வரை இந்த அசுவனி நட்சத்திரக்காரர்களுக்கு பகை போட்டி விரோதம் செய்வனை மாயமந்திர கோளாறால் இவர்கள் வந்து தொந்தரவுப்படுவார்கள் ராகு திசை பதினெட்டு ஆண்டு காலம் ராகு திசை வருவதற்கு முன் இவர்களுக்கு அமானுசிய சக்திகள் அதிகமாக இவர்களை தொந்தரவுபடுத்தும் ராகு திசையில் இவர்கள் வந்து சஞ்சரிக்கும் போது இவர்களுக்கு வந்து அமானுசிய சக்தியெல்லாம் இவரை விட்டு ஓடிவிடும் பகை நோய் கடன் போட்டி பொறாம இந்த மாதிரியான கெட்ட விஷயங்கள்லேருந்து ராகு திசை வரும்போது அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கு வாழ்க்கையே வந்து ஒரு நிம்மதி தரக்கூடிய அமைப்பாக இருக்கும் வீடு கட்டலாம் நிலபல சொத்துக்கள் வாங்கலாம் ராகு திசை பதினெட்டு ஆண்டு காலம் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆறாவது திசையாக வரும்போது பிரம்மாண்டமான பேரின்ப வாழ்க்கையை அசுவுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு திசை கொடுக்கும் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஐந்தாவதாக வரக்கூடியது ராகு திசை பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பாவிகளுடைய திசை வந்து மூன்று ஆறு எட்டு பனிரெண்டு இப்படி வந்து ஸ்தானமாக வர வேண்டும் பாவியிலுடைய திசையை ஐந்தாவதாக பரணி காலத்துக்கு வரும்போது நீங்கள் வந்து திருமண வாழ்க்கையில் கணவன் மனைக்குள் திருமண வாழ்க்கையில் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் அதாவது நிதானமாக ராகு திசை நடக்கக்கூடியவர்கள் காலத்தை கடக்க வேண்டும் கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு ராகு திசை நான்காவதாக வரும் திருமணம் வீடு நிலபுல சொத்து ஆஸ்தி அந்தஸ்து யோகம் இவர்களுக்கு இளம் வயதிலேயே கிடைக்கும் உயர்கல்வி தடையின்றி நல்ல வேலை நல்ல தொழில் நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பு சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு நான்காவதாக இருக்கக்கூடிய ராகு திசை ஒரு யோகத்தை கொடுக்கிறது அதே மாதிரி தந்தை வழி தந்தை வழி உறவுகளிடம் பகை விரோதமும் ஏற்படும் ராகு பகான் மேசராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி நட்சத்திரத்திலே ஜூலை மாதம் ஏழாம் தேதி முதல் சஞ்சரிக்கும்போது போது வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்பொழுது மேச ராசி அன்பர்களுக்கு தடையின்றி வருமானங்களை காட்டுகிறது குடும்பத்தில் காரியங்களை காட்டுகிறது ராகுபவனுக்கு வீடு கொடுத்தவர் இரண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார் ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே குரு இருக்கும்போது பணப்பிரச்சனை நீங்கும் குடும்ப பிரச்சனை நீங்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்றலாம் சொன்ன சொல்லு பலிதமாகும் ராசி என்பளுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம்தான் இருக்காதீங்க நல்லதே நடக்கலை ஒன்றுமே முடியல வாழ்க்கையே முன்னேறுமா ஏறாதான்னு தெரில அப்படின்னு ஒரு புலம்பலாகவே இருக்குது கடந்த ஒம்பது மாதமாக புதன் நட்சத்திரத்தில் ராகு சந்திரம் செய்யும்போது மேசராசிக்கு புதன் வந்து ஆறுக்குடையவராக சத்ருஸ்தானாதிபதியாக வருகிறார் அவரே வந்து தைரியஸ்தானாதிபதியாக இருக்கும்போது தைரியம் இல்லாமல் முயற்சி செய்ய முடியாமல் ஒரு குழப்பமாக இருந்துச்சு ஆறுக்குடையவராக புதன் இருக்கும்போது பகை கடன் நோய் எதிர்ப்பு வேலை தொழிலில் பிரச்சனை இப்படிலாம் வந்திருக்கும் புதன் நட்சத்திரத்தை விட்டு சனிபுக நட்சத்திரத்திற்கு ராகு செஞ்சிடலாம் செய்யும்போது அடுத்து வரக்கூடிய ஒம்பது மாத காலம் மேச ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல யோக காலம் என்றே சொல்லலாம் நல்ல செய்திகள் வந்து வீடு தேடி வரப்போகிறது இனி எல்லா காரியங்களும் மேச ராசி என்புக்கு தொட்ட காரியம் எடுத்த காரியம் வெற்றி அடையும் நீங்கள் வந்து தைரியமாக முயற்சி செய்யலாம் உபஜெயஸ்தானத்திலே உபஜயஸ்தானாதிபதி வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது சிறிய ஆசை பெரிய ஆசை அபிலாசை அனைத்து ஆசைகளும் ராசி என்பர்கள் நிறைவேற்றி கொள்ளலாம் பயன்படுத்தி கொள்ளுங்கள் கோச்சாரத்தில் உங்களுக்கு நேரம் நன்றாகத்தான் இருக்கிறது இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள் நம்முடைய டி செவஞ்சரஸ்டுடைய யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடுவதற்கின்ற ஆல்பட்டை நடத்திங்க தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள் நன்றி வணக்கம்